பூமி சீதா சீரியலில் இப்போ ரொம்ப அருமையான எபிசோடு வந்திருக்கு. ராணி வந்து வெளுத்தெடுக்கிறாங்க சித்தார்த்தை. என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில்? இத்தனை நாளாக வந்து இந்த ராணி உன் கண்ணுக்கே தெரியல, ஆனால் இப்போ மட்டும் உன் கண்ணுக்கு வந்து தெரியுதா? சாப்பிட்டியா, அன்பா பாசமாக விசாரிக்கிறியே, உனக்கெல்லாம் கொஞ்சமாவது அறிவு இருக்கான்னு சொல்லி சித்தார்த்தை கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. நம்ம ராணியும் தாமரை அக்காவும் பேசுகிறாங்க. பாத்தியா, கோயில் உண்டியலில் நீ என்னமோ ஒன்று பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் விதி ஒன்னையும் சித்தார்த்தையும் தான் கடைசி வரைக்கும் முடிச்சு போட்டு வச்சிருக்கு அப்படின்னு சொன்னோன்னா வந்து அந்த இடத்துல ஒன்றும் புரியாமல் வந்து தடுமாற்றத்தில் இருக்காங்க நம்ம ராணி. ஆமாம் ஆமாம், இப்போன்னா மட்டும் எல்லாரும் வந்து என் மேலே அன்பா பாசமாக பேசுங்க, ஆனால் இத்தனை நாள் வரைக்கும் என் மேலே யாருமே வந்து ஒரு சின்னதாக ஒரு அக்கறை பாசம் தாடிக்காரன் காட்டினதே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது, அக்கா நீங்கள் அவங்க காரில் வந்துடுங்க, நானும் ராணியை மட்டும் தனியாக வந்துடுறோன்னு சொல்லிட்டு ராணி கதவு கிட்டே வந்து நிற்கிறாங்க. கதவை திறக்கலாம்னு சொல்லிட்டு, இருமா நான் திறந்து விட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் எனக்கு கை இல்லையா, நான் திறந்துக்க மாட்டேனா? அப்படியெல்லாம் இல்லை ராணி, நான் உனக்காக செய்யாமல் வேறு யார் செய்ய போகிறான்னு சொல்லி பொம்மி இருந்தால் எப்படி பார்த்துப்பாங்களோ அதுக்கு ஒரு படி மேலேயே போய் பார்த்துக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சித்தார்த்து கதவை திறந்து விட்றாங்க. ராணி அமைதியாக வந்து உட்காருமா, ரொம்ப வந்து ஆர்ப்பாட்டமாலாம் உட்காரக்கூடாது சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. அமைதியாக எப்படியா உட்காரணும், ஆர்ப்பாட்டமாக எப்படியா உட்காரணும், காருன்னா உட்காரதானேயா போகிறோம், இவன் கொஞ்சம் அளவுக்கு மீறி தான் பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி கடுப்பில் வந்து இருக்காங்க. மெல்லமாக சாத்துறேன் சரியான்னு சொல்லி கதவை வந்து மெல்லமாக சாத்துறாங்க. அந்த இடத்துல காரை ஸ்டார்ட் பண்ண போகிறோம், வீட்டுக்கு போக போகிறோம், ஜாலி தான் இனிமேட்டு 10 மாதம் கழித்து என் கையில் ஒரு பாப்பா, இதை விட சந்தோஷம் என்ன இருக்குங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல பாட்டு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மெலோடியான ஒரு சாங் வந்து ப்ளே பண்ணலான் இருக்காங்க. தாடிக்காரனோட அலப்பறையை தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லும்போது, சீட் பெல்ட் நான் போட்டு விட்றேம்மா, இல்லாட்டி ரோட்டில் வந்து மேடு பள்ளம்லாம் இருக்கும், நான் வந்து கார் வந்து ஸ்லோ பண்ணி தான் ஓட்டுவேன், என்னையும் மீறி ஏதாவது ஒன்றுனா சீட் பெல்ட்டு போட்டால் நல்லா இருக்கும்ல, நானே போட்டுக்கிறேன்யா, நீ வண்டியை ஸ்டார்ட் பண்ணணுன்னே அப்படியே வந்து வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அந்த இடத்துல கொஞ்சம் தூரம் மூவ் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு, உனக்கு பசிக்கும் இல்லை, நம்ம வெளியில் வந்து டேஸ்ட்டாக இந்த மாதிரி நேரத்தில் சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லும்போது வந்து ராணி வந்து செம்மையாக வந்து முறைக்கிறாங்க. இத்தனை நாளாக வந்து நம்ம சாப்பிட்டோமா கொண்டோமான்னு கூட கேட்கறது இல்லை. ஏய் நீ எல்லாம் சாப்பிட்டா என்ன இல்லைன்னா என்னன்னு தாடிக்காரன் சொல்லிக்கிட்டு இருந்தான். ஆனால் இப்போ என்னன்னா இவ்வளோ அன்பா பாசமாக வந்து விசாரிச்சுட்டு இருக்கான். எனக்கெல்லாம் ஒன்றும் வேணாம், வீட்டுக்கு வண்டி விடு. அதெல்லாம் இல்லைம்மா, நல்லா சாப்பிட்ணும், எனக்கு தான் வேணான்னு சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அட்லீஸ்ட் ஜூஸ் வந்து வெளியில் குடிச்சிட்டு போவோமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம சித்தார்த்து அந்த இடத்துல. வேணாயா, ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டியா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தமனா கேங் வந்து காட்டுறாங்க. அப்பன்னு பார்த்து சித்தார்த் எப்படி இருந்தாலும் வந்து ராணியை வந்து வெறுத்து ஒதுக்கிடுவாப்புல, என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு நல்லாவே யூகிக்க முடியுது, ஏன்னா சித்தார்த்தால் நிச்சயம் ராணியை வந்து ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நீ சொன்னதெல்லாம் நடந்துச்சுன்னா உண்மையிலே சந்தோஷமாக தான் இருக்கும், அதனால தான் ஹாப்பியாக இருக்கியா, ஓகே ஓகே, எனக்கும் வந்து இதை கேட்டோன்னு வந்து மன மகிழ்ச்சியாக இருக்குங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சாவித்திரிலேருந்து எல்லாம் திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அப்பன்னு பாட்டு பாட்டி வந்துடுறாங்க, மலர்வெளி வராங்க, தாமராக்காவும் வந்து மாதம் வந்து காரணம் பாட்டுறாங்க. எப்படி இருந்தாலும் ஆர்த்தி எடுத்ததுக்கப்புறமேட்டுக்கு தான் பொண்ணையும் மாப்பிளையும் வந்து உள்ளே வந்து அழைச்சிட்டு வரணும். சரியா மலரு? சரிம்மா, சூப்பராக நம்ம மனசு போல் எல்லாம் வந்து செம்மையாக வந்து கொண்டாடிடலாம் தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்ன தமனா இவங்க வந்திருக்கிற கெட்டப்பை பார்த்தா அங்கே என்னமோ நல்ல விஷயம் நடந்திருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதான் எனக்கும் ஒன்றும் புரியல. எப்படி இருந்தாலும் சித்தார்த்தும் ராணியும் வந்து ஒத்துமையாலாம் இருக்க மாட்டாங்க. அங்கே நடந்த விஷயத்தை நினச்சி இவங்க சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஆனால் இனிமேட்டு தான் அங்கே நடக்க போகுது போல இருக்குது. அப்படி தானே வந்து ருத்ரா வந்து சொன்னாப்புல. ருத்ரா சொன்னது எப்படி இருந்தாலும் வந்து ஒரிஜினலாக தான் இருக்கும். என்னடா அது சத்திய சோதனையாக இருக்குங்கிற மாதிரி தான் தமன்னாவுக்கு ஒன்றும் புரியாமல் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. வந்து அவங்க அத்தைக்கிட்ட வந்து கேட்குறாங்க, அஞ்சலி பாட்டிக்கிட்ட, அத்தை எனக்கு ஒரு சந்தேகம், நீங்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கீங்களே, என்ன விசேஷம்னு நாங்கள் தெரிஞ்சுக்கலாமா? சித்தார்த்துக்கும் ராணிக்கும் ஆர்த்தி எடுத்ததுக்கப்புறம் தான் எதுவாக இருந்தாலும் சொல்லுவோம், அது வரைக்கும் கேட்காதீங்க மாப்பிள்ள, சின்னதாக வந்து சர்ப்ரைஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தால் நான் நல்ல காரியம்தான் நடந்திருக்கு. என்ன தம்மனா நீ ஒன்று சொல்கிற, பார்த்தா கிளவி நல்ல காரியம்தான் நடந்திருக்குன்னு சொல்கிறா, எனக்கு ஒன்றுமே புரியலையேன்னு சாவித்திரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. பார்க்கலாம், நிச்சயம் நான் சொன்னது தான் நடக்கும், இவங்க எல்லாம் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி பேசுவாங்க அப்படின்னு சொன்னோன்னா, ஆமாம் ஆமாம் இவங்க எல்லா விஷயத்தையும் தப்பாக தான் புரிஞ்சுப்பாங்கன்னு சாவித்திரி வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சித்தார்த்தோட கார் வந்து வந்து நின்னோன்னே மூக்கு மேலே வரல வைக்கிறாங்க நம்ம தமனா. என்னடா அது ரெண்டு பேரும் ஒத்துமையாக வராங்க, ரெண்டு பேரும் வந்து பிரிஞ்சிருவாங்கன்னு நினச்சா இது எப்படிடா சாத்தியமாச்சுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க நம்ம தமனா அந்த இடத்துல. ஆர்த்தியை வந்து சந்தோஷமாக வந்து எடுக்கிறாங்க. நம்ம பாட்டி எடுத்து முடிச்சதுக்கப்புறம் நீ அன்பா பாசமாக வந்து கூட்டிகிட்டு வாப்பா ராணி அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அத்தை இவ்வளோ நேரம் சர்ப்ரைஸ் வச்சுருக்கீங்க, எதுவாக இருந்தாலும் டக்குன்னு சொல்லுங்கள், ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, என் பேத்தி முழுகாமல் இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே வந்து என்னடா அது நம்பவே முடியல, 2 நாள் முன்னாடி தானடா இவங்களுக்கு நடக்க வேண்டியதெல்லாம் நல்லபடியாக நடந்துச்சு, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் எப்படா இதெல்லாம் சாத்தியங்கிற மாதிரி தான் யோசிக்கிறப்ப அப்படியே வந்து மாடிக்கு வந்து போயிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ராணியும் சீதாத்தும் மேலே வந்து போயிட்டுருக்கிறப்ப கை தாங்களாக வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இத்தனை வருஷம் இந்த படியில் ஏறி இறங்கியிருக்க, எனக்கு எப்படி வரணும்னா கூட தெரியாது, கொஞ்ச நேரம் அமைதியாயிரியா அப்படின்னு சொல்லிட்டு ராணி மாட்டுக்கும் மாதம் வந்து மாடிப்படி வந்து ஏறிட்டு அவங்க ரூம் பக்கம் போயிட்டுருக்காங்க. அத்தை எனக்கு சின்ன சந்தேகம், 2 நாள் முன்னாடி தானே இது மாதிரி ஆச்சு, அப்படி இருக்கும்போது எப்படி அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமாங்க? ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்து அவங்க 2 பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்படியா, என்னடா அது, இது எல்லாம் புரிஞ்சிக்கவே முடியலன்னு சொன்னோன்னே தமனா மாட்டுக்கு ரூமுக்கு போயிட்டு எல்லா பொருளையும் தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. உடனே வந்து கண்ணாடியில் வந்து தெரியுறாங்க நம்ம ராணி, நீ தான் தோற்று போயிட்டியம்மா, நீ தான் தோத்தாங்கலியாச்சே, எங்கள் ஊரில் அப்படி தான் தோற்று போனவங்களை வந்து கூப்பிடுவாங்கன்னு சொல்லி செம்மையாக வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்கிறப்ப எல்லா பொருளையும் தூக்கி போட்டு உடச்சிக்கிட்டு இருக்காங்க. கண்ணாடியில் வந்து ராணி கொஞ்சம் ஓவராக பேசிகிட்டு இருக்கால, உன்னை விட மாட்டேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கண்ணாடியும் போட்டு உடச்சிடுறாங்க. கண்ணாடியெல்லாம் சின்ன சின்ன பீஸாக வந்து இருக்குது. அந்த 10 பீஸ்லேயும் வந்து ராணி வந்து மாயாஜாலம் மூலியமாக வந்து ஏய் நான் தான் ஜெயித்தேன், இனிமேட்டு உன்னால் எதுவுமே பண்ண முடியாதுன்னு ஒவ்வொரு கண்ணாடி பீஸ்லேயும் வந்து மாதம் வந்து ராணி வந்து திரியிறாங்க.
வேறு லெவலில் வந்து கிராஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம் பார்க்குறதுக்கு. ஒரு பக்கம் நம்ம சித்தார்த் வந்து என்னம்மா ராணி கீழே தூங்குற, கீழேயெல்லாம் தூங்காத, நீ மேலே உட்காந்துக்க அப்படின்னு சொல்லும்போது ராணியால் ஜீர்ணிக்கவே முடியலை. இத்தனை நாள் வரைக்கும் நம்மளை தூங்குனியா சாப்பிட்டியா எதுவும் பேசுனதில்லை, இன்றைக்கி என்றானா அவனுக்கு ஒரு காரியம் நடக்குதுன்னொன்னே எப்படியெல்லாம் நினைக்கிறான். சுயநலவாதியாக இருக்கலாம், ஆனால் அதுக்குன்னு இப்படியா இருப்பான் ஒரு மனுஷன். நேற்று அந்த பேச்சு பேசியிருக்கான், இன்றைக்கி என்றானா அப்படியே ஆப்போசிட்டாக வந்து நடந்துக்கிட்டு இருக்கான். எப்படி இருந்தாலும் ராணி இவனெல்லாம் மன்னிக்கவே கூடாதுங்கிற மாதிரி தான் யோசிக்கிட்டு இருக்கப்ப கீழே வந்து ஃப்ரெஷ் ஜூஸ் வந்து போட்டுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம சித்தார்த்து அப்படியே வந்து எடுத்துகிட்டு வரப்ப என்ன ராணி நான் தான் சொன்னல இந்தா ஜூஸ் வச்சுக்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஜூஸ் வேணாம் ஒன்று வேணான்னு பெட்ஷீட்டை வந்து கீழே வைக்கிறாங்க. அப்படியே படுத்து தூங்கலான் இருக்காங்க. என்ன ராணி குளிச்சுட்டு தூங்கலாம்ல, வெறும் வயிற்றோட தூங்கக்கூடாது, இத்தனை நாள் வந்து நீ சாப்பிட்டியா கொண்டியான்னு கேட்டதே இல்லை. சரி நான் இந்த ஜூஸை வந்து குடிக்கிறேன், நீ எப்போதும் உண்மை தான் பேசுவ, பொய் சொல்ல மாட்டேன்னு நல்லாவே தெரியும். இந்த ஜூஸ் எனக்காக போட்டேன்னா கண்டிப்பாக நான் வந்து குடிக்கிறேன், பாப்பாக்காக தான் போட்டேன்னா நான் குடிக்க மாட்டேன், யாருக்காக போட்டேன், நீ குடிச்சேன்னா பாப்பாவுக்கு போகும்ல, அதனால தான் போட்டுட்டு வந்தேன், மரியாதையாக சொல்கிறேன் ஜூஸ் அங்கே வச்சிரு, அவ்வளோதான் சொல்லுவேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கோச்சிக்கிறாங்க நம்ம ராணி. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சரி சரி நீ கோவமாக இருப்ப, ஏன்னா பேசுனதெல்லாம் அந்த மாதிரி நான் பேசி வச்சுட்டேன், என்ன பண்ணுறது, எனக்கு பாப்பானா ரொம்ப பிடிக்கும்னு உனக்கு தெரியும்ல ராணி, நமக்கான பாப்பா வந்து வரப்போகிறா, நம்மளோட பாப்பா தான் ராணி இங்கே வரப்போகிறா, அப்படி இருக்கும்போது நான் எப்படி வந்து சந்தோஷம் இல்லாமல் இருப்பேன் அப்படின்னு பொம்மிக்கிட்டே ராணிக்கிட்டேயும் இது எல்லாத்தையும் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சித்தார்த்தோட சந்தோஷத்தை எல்லாத்தையும். சரின்னு அப்படின்னு பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு பாப்பாவுக்கு வந்து ஒரு தூங்குறதுக்கான ஒரு சாங் வந்து பாடுறாங்க. ஏய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இல்லை நீ கோச்சிக்கிட்ட, எதுவாக இருந்தாலும் காலையில் வந்து எந்திரிச்சா கோவம் குறைஞ்சிரும், அதை நான் புரிஞ்சிக்க முடியுது, ஆனால் நீ தூங்கணும்ல, அதே மாதிரி பாப்பா தூங்கணும்ல, அதனால தான் தாலாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன். ஏயா அப்படியெல்லாம் பாடிக்கிட்டு இருந்தா எனக்கு எப்படியா தூக்கம் வருங்கிற மாதிரி நம்ம ராணி வந்து செமையாக வந்து கேட்குறாங்க. சித்தார்த் வந்து சத்தமே இல்லாமல் அந்த பாட்டு வந்து சவுண்டாக வந்து பாடுறாங்க.